என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியேனுடைய வாயின் வார்த்தைகளும் உம்முடைய சமூகத்திலே கூடியிருக்கிற எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திலே ஏற்புடையதாய் இருப்பதாக. ஆமென். நம்முடைய பிதாவாகிய ஆண்டவரிடத்திலிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான ஓய்வு நாள் பெந்தேகோஸ்தே திருநாளுக்கு பின்வரும் 15வது ஞாயிறு. இன்றைக்கு மையப்பொருள் கடவுளும்-அனைத்து சமய பற்றுறுதி கொண்ட மக்களும். இதற்கு நமக்கு ஆதாரமாக 3 வேத பகுதி கொடுக்கப்பட்டது. சற்று நேர தியானத்துக்கென்று நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி இன்றைக்கு வாசித்த நற்செய்தி பகுதியை நாம் எடுத்து வைத்துக் கொள்வோம். யோவான் நற்செய்தி நூலை நாம் அறிந்திருக்கின்றோம். அது ஆண்டவரை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி ஆண்டவரோடு கூட நாம் இணைக்கப்பட்ட மக்களாய் நாம் தேவனுடைய குமாரனும் குமாரத்தியுமாய் இந்த உலகத்திலே வாழும்படி நம்மை அழைத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு யோவான் 10ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அது 14 முதல் 18 வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சபைக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளராய் ஒரு போதகர் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் வந்த பொழுது முதல் நாள் இரவு வந்து விடுகின்றார். வந்து அந்த சபை போதகத்தில் கேட்கின்றார், இங்கு எத்தனை குடும்பங்கள்? அப்பொழுது அந்த சபை போதகர் சொல்லுகிறார், சுமார் 1500 குடும்பம் என்று சொல்கின்றார். உடனே அந்த வந்த சிறப்பு அழைப்பாளருக்கு 1500 குடும்பங்கள் நாளைக்கு நம்முடைய வார்த்தையை கேட்கப் போகிறீர்கள் சொல்லி இரவெல்லாம் தூங்கவில்லை. ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே அமர்ந்திருந்து கருத்தும் கண்ணும் தன்னுடைய வேதத்தை வாசித்து தியானித்து அவர் பிரசங்கத்தை ரெடி பண்ணினார். அடுத்த நாள் காலை ஆராதனை ஆரம்பிக்கப்பட்டது. அங்கு வந்தவர்கள் 15 முதியவர்கள் மட்டும்தான் ஆராதனைக்கு வந்திருந்தார்கள்.
அந்த சிறப்பு அழைப்பாளரும் வேறு வழியின்றி இந்த 15 பேருக்கு என்ன அவர் ஆயத்தப்படுத்தினாரோ அந்த வார்த்தையை அவர் பகிர்ந்து விட்டு அந்த சபை போதகத்திலே கேட்கின்றார், ஐயா, நேற்று நான் கேட்டபொழுது 1500 குடும்பம் என்றீர்களே, இன்றைக்கு வெறும் 15 பேர் வந்து அமர்ந்திருந்தார்களே என்று சொல்லி அவரிடத்திலே விசாரிக்கின்றார். அப்பொழுது சபை ஆயர் சொன்னது, ஆலயத்துக்கு வெறும் 15 பேர் தான், ஆனால் இந்த கிராமத்தில் இருக்கின்றவர்கள் 1500 குடும்பம். இந்த 1500 குடும்பத்திற்காகத்தான் என்னை ஆண்டவர் இங்கே போதகராய் அனுப்பியிருக்கின்றார் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இங்கே வந்து வேறு யாரும் போதகரும் கிடையாது, நான் மட்டும்தான் ஆண்டவருடைய அன்பை ருசித்து இங்கே வந்திருக்கின்ற இந்த குடும்ப, இந்த ஊரில் இருக்கின்ற எல்லா குடும்பங்களுக்கும் ஆண்டவரை குறித்து போதிக்கும்படியாய் வந்திருக்கிறேன் சொல்லி அவர் சொல்கின்றார். ஆம், அன்புக்குரியவர்களே, அனைத்து சமய பற்றுறுதி கொண்ட மக்களுக்கு கடவுள் ஒருவரே என்பதை நாம் மையப்படுத்த வேண்டிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யாரோ செய்வார்கள் அல்ல, நாம் இருக்கின்ற இடங்களிலே, வேலை செய்கின்ற இடங்களிலே, நம்முடைய வாழ்கின்ற சமுதாயத்திலே ஆண்டவரை குறித்து சொல்ல வேண்டிய மிக பெரிய கடமை உங்களுக்கும் எனக்கும் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அந்த போதகர் செய்தார். எனக்கு இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா குடும்பமும் என்னுடைய குடும்பம், இவர்கள் எல்லாருக்கும் நான் ஆண்டவருடைய அன்பை காட்ட வந்திருக்கின்றேன். ஆண்டவரை குறித்து போதிப்பது இந்த நாளிலே மிக எளிமை. ஆனால் ஆண்டவரை நீங்கள் நானும் காட்ட வேண்டும். அன்றைக்கு வந்த மிஷினரிகள் ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு காட்டினார்கள். அதன் மூலமா இன்றைக்கு ஒரு ஜன கூட்டம் ஆண்டவரை அறிந்து இன்றைக்கு இந்திய தேசத்திலே எழுப்பி பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் ஆண்டவரை வெளிப்படுத்தினார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு யோவான் 10ஆம் அதிகாரத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே பார்க்கின்ற மத தலைவர்களான பரிசேயர் சரியான வழிகாட்டிகள் இல்லாதனால் தனக்கு நல்ல மேய்ப்பராக இருக்க முடியாததென்றும், அதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி அங்கு இயேசு சுவாமி கூறுகின்றார். இதை நாம் இரண்டு தலைப்புகளிலே தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை செய்வார். ஒன்று, மேய்ப்பர் என்ன செய்கிறவர்? மேய்ப்பர் என்ன செய்கிறவர்? ஒரு கேள்வி. இரண்டாவது, மேய்ப்பர் விரும்புவது என்ன? மேய்ப்பர் விரும்புவது என்ன? இந்த இரண்டு கேள்வியை இந்த நாளிலே கேட்போம் என்று சொன்னால் வந்திருக்கிற நீங்கள் நானும் கூட அந்த மேய்ப்பத்துவத்தை பெற்றவர்களாய் இந்த இடத்தை விட்டு நாம் கடந்து செல்கின்றவர்களாய் இருக்கின்றோம். மேய்ப்பர் என்ன செய்கிறவர்? நாம் வாசித்த 14, 15 வசனங்களிலே பார்க்கின்ற பொழுது அங்கு பார்க்கிற, நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போல நானும் பிதாவை அறிந்திருக்கிறேன்.
நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறது போல என்னுடையவைகளாலும் அறியப்பட்டிருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இதற்கு முந்தைய 13 வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு பார்க்கப்படுகின்றது மேய்ப்பர் எப்படிப்பட்டவர் என்பதை அங்கு காட்டுகின்றது. மேய்ப்பர் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை காட்டுகின்றது. ஆடுகள் எப்படி நடந்து கொள்கின்றது என்பதை காட்டுகின்றது. நல்ல மேய்ப்பராம் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆடுகளுக்கு வழி தவறி போகின்ற பாதையை காட்டாதபடி ஆண்டவர் நானே வாசல் என்று சொல்லி அவரே நம்மை வழி நடத்துகின்றவராக இருக்கின்றார் என்று அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். என்றால் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார். கூலியாள் ஆபத்திலே விட்டு விட்டு ஓடி போகின்றான். ஆனால் ஆபத்து வேளையிலே ஆடுகளோடு கூட இருந்து பாதுகாக்கின்ற கர்த்தர் தான் இன்றைக்கு சொல்லுகின்றார், நானே நல்ல மேய்ப்பன். இன்றைக்கு வந்திருக்கிற உங்களையும் என்னையும் பாதுகாக்கின்ற கர்த்தர் தான் இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தம் உள்ள வார்த்தையை உங்களுக்கும் எனக்கும் சொல்கின்றார், நான் நல்ல மேய்ப்பர், உங்களுக்காக என் ஜீவனை கொடுத்திருக்கின்றேன். யாரும் கொடுக்க முடியாது. எந்த சமயத்திலும் யாரும் கொடுக்கவில்லை. எந்த இதிலும் ஒரு தலைவர் கொடுக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கின்றார், நம்மை பாதுகாத்திருக்கின்றார் என்பதை அறிகிறோம். தன் ஆடுகள் அனைத்தையும் அவர் நன்கு அறிந்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லாமா? சொல்லாமா? நம் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கின்றார். நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடையும் அறிந்திருக்கின்றார். ஒரு மேய்ப்பன் எப்படி தன் ஆடுகளை அறிந்திருக்கிறாரோ அதே போன்று இன்றைக்கு வந்திருக்கிற தூய இம்மானுவேல் ஆலயத்திலே அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவையும் குறித்து ஆண்டவர் அறிந்திருக்கின்றார், அறிந்திருக்கின்றார். நம்முடைய செயல்பாடை அறிந்திருக்கின்றார். அவருடைய சத்தத்துக்கு நீங்கள் நானும் எப்படி செவி கொடுக்கின்றோம் அல்லது நம்மை எப்படியாக நாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இவ்வுலகம் நம்மை வழி தவறச் செய்யும், நம்மை வழி தவறச் செய்யும். ஆனால் நல்ல மேய்ப்பராம் இயேசுவை பின்பற்றும் போது நம் வழி தவறி போவதே இல்லை, தவறி போவதே இல்லை. ஆண்டவர் தான் எனக்கு வாசல், ஆண்டவர் தான் எனக்கு வழி, எனக்கு எல்லாம் அவர் தான் என்று சொல்லி அவர் பாதையிலே நடந்து பாருங்கள். ஒருவேளை அது பாடுள்ள பாதையாக இருந்தாலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு நல்ல மேய்ச்சலை கட்டளையிடுவார், நல்ல ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். எனவே நீங்கள் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றீர்கள். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27 வசனம் இப்படியாக சொல்கின்றது, சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா தவிர ஒருவனும் குமாரனை அறியான். குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனை தவிர வேறு ஒருவரும் பிதாவை அறியான். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் பிதாவை அறிந்திருக்கிறான் சொன்னால் நீங்கள் நானும் இயேசுவை அறிந்திருக்கின்றோமா? இயேசுவின் கூட்டமா இயேசுவே தலைவர் என்று சொல்லி இந்த சபைக்கு இயேசுதான் தலைவர், நீங்கள் நானும் அதனுடைய சரீரத்தின் அவயவமாய் இருக்கின்றோமே. நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, நான் என்ன அவயவமாய் இருக்கிறேன் சொல்லி நாம் செயல்படுகின்றோமா? அல்லது எல்லாம் தலை என்று சொல்லி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? ஒரு மனிதனுக்கு ஒரு தலை உண்டு, ஒரு சபைக்கு ஒரு தலை உண்டு. நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? பிதாதான் அறிந்திருக்கின்றார், பிதாதான் உங்களை அழைத்திருக்கின்றார். உலகத்திலே எத்தனையோ கோடி மக்கள் உண்டு, ஆனால் உங்களையும் என்னையும் அல்லவா நல்ல மேய்ப்பனாம் இயேசு உங்களையும் என்னையும் இந்த தொழுவத்திலே ஆடுகளாய் கூட்டி வந்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இரண்டு தீமோத்தேயுவிலே பார்க்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதுகின்ற பொழுது சொல்கின்றார், 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கின்றேன், இன்னார் என்று அறிந்திருக்கின்றேன். வந்திருக்கிற தேவ ஜனமே, நீங்கள் நானும் இன்னார் என்று அறிந்திருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் அவர் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார். நீங்கள் நானும் காத்துக் கொள்கிறோமோ இல்லையோ, ஆண்டவருடைய பாதத்திலே வருகின்ற பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை உண்மையும் உத்தமமாய் செய்ய அவர் வல்லவராய் இருக்கின்றார். அவரிடத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்ற அர்ப்பணிப்பு தான் தேவை. இயேசு அதைத்தான் செய்தார். பிதா இந்த உலகத்தில் அனுப்பினாரே, எதற்காக என்று சொல்லி அவர் தன்னை அர்ப்பணித்து சிலுவை மரணம் வரை இந்த ஒப்பு கொடுத்தாரே. இன்றைக்கு நீங்கள் நானும் திருவிருந்திலே பங்கு கொள்ள இருக்கின்றோமே, பரிசுத்தமுள்ள ரத்தத்தை நாம் பெற இருக்கின்றோமே. நீங்கள் நானும் பரிசுத்தம் அல்ல, ஆனால் பரிசுத்தமுள்ள ரத்தம் உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி மேட்டிலே சிந்தப்பட்டதே. அந்த ரத்தத்தை பெறுகின்ற பொழுதெல்லாம் ஆண்டவரே எனக்காக, என்னுடைய பாவத்திற்காக, என்னுடைய மீறுதலுக்காக நீர் நொறுக்கப்பட்டீரப்பா, நீர் சிந்தின ரத்தத்தை நான் இந்த நாளிலே நான் உட்கொள்கின்ற பொழுது ஆண்டவரே என்னை முற்றிலும் என்னை கழுவி சுத்திகரியும் என்று சொல்லி அர்ப்பணிக்கின்றவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்துக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அவர் வல்லவராய் இருக்கின்றார். அதே 2 தீமோத்தேயுவிலே பார்க்கின்ற பொழுது 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் எப்படியாக சொல்கிறது, கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதை கிறிஸ்துவின் நாமத்தை சொல்கிற எவனும் அறியா அதை விட்டு விலக கடவான் என்பதை முத்திரையாய் இருக்கிறது. வாசிக்கலாமே. 2 தீமோத்தேயு 2:19.
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும்
கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும்
கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும்
கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும்
அநியாயத்தை விட்டு விலகக் கடவன் என்பதும்
அறியாததை விட்டு விலக கடவான் என்பதை அதற்கு முத்திரையாயிருக்கிறது.
அதற்கு முத்திரையாக
முத்திரைத்தாள் நாம் அறிந்திருக்கின்றோம். முத்திரை குத்தப்பட்டு விட்டால் அதுதான் நமக்கு. ஒரு நிலத்தை வாங்கிவிட்டோம் என்று சொன்னால், முத்திரைத்தாள் குத்தப்பட்டு விட்டதால் அதுதான் நமக்கு நிலம். நீங்கள் நானும் எந்த நிலத்தை நாம் முத்திரைத்திருக்கின்றோம்? நம்முடைய செயல்பாடின் மூலமாய் நம் பரம கானானை நாம் முத்திரைத்திருக்கின்றோமா? பரம காணிலே அநேக வாசஸ்தலம் உண்டு, அந்த நீங்கள் நானும் பிரவேசிக்கத்தக்கதாய் முத்திரைத்திருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அதனால் நாம் வாசித்த இரண்டாம் வேத பகுதி ரோமர் 2ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வசனம். 19 வசனம் எல்லாரும் கொஞ்சம் வாசிக்கணும். தனியாக உட்காந்து வீட்டில் வாசித்து கடவுளுடைய பாதப்படியில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். இன்னைக்கு ஊழியத்தின் பாதையில் அழைக்கப்பட்டிருக்கின்ற அநேகருடைய காரியங்கள் அங்கு வெளிப்பாடாய் தெரிகின்றது, வெளிப்படுத்துகின்றதாக இருக்கிறது. அங்கு பார்க்கின்ற பொழுது 20ஆம் வசனத்தை வாசிக்கலாமே. பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியனாகவும் நியம பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டம் உள்ளவனாகவும் எண்ணுகிறாயே. இப்படி இருக்க வாசிங்களே, எல்லாரும் வாசிக்கலாமே. இப்படி இருக்க மற்றவனுக்கு போதிக்கிற நீதானே போதியாமல் இருக்கலாமாம்? களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமாம்? விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்கிற நீ விபச்சாரம் செய்யலாமாம்? விக்கிரகங்களை அருவருக்கிற நீ கோவில்களை கொள்ளையிடலாமாம்? நியமப்பிரமாணத்தை மேன்மை பாராட்டுகிற நீ நியமப்பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணணுமா? 5 கேள்வி, 5 கேள்வி. இந்த 3 வசனத்துல 5 கேள்வி. தேவ ஜனமே, நீங்கள் நானும் ஆண்டவரை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்க போதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் எப்படியாக இருக்கின்றோம்? நம்முடைய 2 வாரங்களுக்கு முன்பாக ஒரு ஆலயத்திலே ஒரு தேவ மனிதர் ஒரு செய்தி கொடுத்து கொண்டிருந்தார். நம்முடைய தெரிந்த திருச்சபையிலே அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, கோயில் காணிக்கை எண்ணுகின்ற பொழுது காணிக்கை அல்ல அது, அது காணிக்கை அல்ல, அது அது அக்கினி, அது அக்கினி. அதை தொடுகின்ற பொழுது அக்கினியிலே நீ கை வைப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய கை எப்படி ஆகும் என்பதை நீ அறிந்திருக்கிறாயே. நீ அதை வைக்கின்ற பொழுது அது அக்கினி உன்னை சுத்திகரிக்கும். ஆண்டவருடைய வருகையிலே நீ ஒன்றும் இல்லாதவனாய் நீ கடந்து போவாய். எனவே கோயில் காணிக்கை என்பது, கோயில் காணிக்கை என்பது கண்ணீரோடு கூட மக்கள் படைக்கின்ற காணிக்கை.
பொருத்தனையோடு படைக்கின்ற காணிக்கை, ஆண்டவர்களுக்கு பாராட்டுகிற நன்மைகளை நினைத்து படைக்கின்ற காணிக்கை. 2 வாரத்துக்கு முன்பாக நம்முடைய தென்னிந்திய திருச்சபையிலுக்கு ஒரு தேவ மனிதன் கொடுத்த கேட்ட பொழுது எனக்கு எப்படி இருக்கின்றது, நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம் அன்புக்குரியவர்களே. எனவே மேய்ப்பர் என்ன செய்கிறவராக இருக்கிறோம்? மேய்ப்பர் என்பது நம்ம ஒவ்வொருவரும் மேய்ப்பர். நம்ம என்ன செய்யறோம்? ஆயர் தான். அவங்க அபிஷேகம் பெற்றவங்க தான், ஆலயத்தை நடத்துகின்றவர்கள் தான் ஆயர். இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. இது திருச்சபையின் ஒழுங்கு. ஆனால் நீங்கள் உலகத்தின் முடிவறிந்த உங்கள் சகல ஜனங்களுக்கும் என்னத சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். கொடுத்த கட்டளை வந்து அமர்ந்திருந்து போக அல்ல, நாம் போக வேண்டும். எத்தனை இடத்துக்கு போயிருக்கிறோம் என்பதை நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க, ஆண்டவரே நான் மேய்ப்பனாய் நான் எத்தனை ஆடுகளுக்கு நான் வழிகாட்டி இருக்கின்றேன், எத்தனை ஆடுகளுக்கு நான் ஜீவனை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நாளிலே உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக மேய்ப்பர் விரும்புவது என்ன? எடுத்தவர்கள் வாசிக்கலாமே. யோவான் 10ஆம் அதிகாரம் 16, 17, 18 வசனங்கள்.
இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு.
இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் இல்லாமல்
அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே
ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறதுனாலே பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். இயேசுசாமி சொல்லுகிறார், அங்கே நான் என்னுடைய ஜீவனை கொடுக்க நான் சித்தமாய் இருப்பதினால் பிதா என் மேல் அன்பாயிருக்கிறார். அன்புக்குரிய திருச்சபை மக்களே, ஆண்டவருக்காக நீங்கள் நானும் எதை கொடுக்க நாம் முன் வந்திருக்கின்றோம்? ஜீவனை கொடுக்க இயேசு கிறிஸ்து வந்தாரே, வந்த நிமித்தமாய் பிதா என்னில் அன்பாய் இருக்கிறார். ஒருவரும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். அதே பிதாதான் இன்னைக்கு நம்ம கூப்பிடுறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யாரை அப்பா பிதாவே என்று கூப்பிட்டாரோ, இன்றைக்கு நீங்கள் நானும் அப்பா பிதாவே, சர்வ வல்லமுள்ள கடவுளே கூப்பிடுறோமே. உன்னால பிதாவுடைய சித்தத்தை அறிந்து நீங்கள் நானும் செயல்படுகின்றோமா? நம்மை இழக்க நாம் ஒப்பு கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றோமா? இயேசு வெளிப்படுத்தும் போது ஒரு ஏக்கத்தை சொல்கின்றார். இந்த தொழுவத்தில் இல்லாத ஆடுகள் வேறே ஆடுகளும் உண்டு. இந்த தொழுவத்தில் இல்லாத வேற ஆடுகள். ஆனால் யார் இன்றைக்கு நீங்களும் நானும் தொழுவத்தில் இருக்கிற ஆடுகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோமா? உங்களுடைய என்னுடைய செயல்பாட்டின் மூலமாய், நீங்கள் நானும் செய்கின்ற காரியங்கள் மூலமாய் ஆலயத்துக்கு வருகின்ற ஆத்மா கூடியிருக்கிறதா, குறைந்திருக்கின்றதா? திருச்சபையை நம்முடைய கரத்திலே கொடுத்து போய் இருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். திருச்சபையின் அங்கமாய் இருக்கின்றோமே. இன்றைக்கு நீங்கள் நானும் செயல்படுகின்ற ஒவ்வொரு செயல்பாட்டின் மூலமாய் வருகின்ற ஆத்மா மனமகிழ்ச்சியோடு கூட வந்து, சகோதரனே சகோதரியே எப்படி இருக்கிறீங்க, என்ன இருக்கிறீங்க என்று சொல்லி நாம் கேட்டுவிட்டு செல்கின்றோமா? அல்லது ஏண்டா போனோம், எல்லா ஆலயத்துக்கும் போகின்றோம். ஆலயத்திலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் நாம் அறிந்திருக்கின்ற ஒன்றுதான். யாருக்கும் அது சொல்லி புரிய வேண்டியதில்லை. அதற்காக நீங்கள் நானும் என்ன செய்திருக்கின்றோம், என்ன கைமாறு செய்திருக்கிறோம்? வருகின்ற நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். முழங்கால்களை முடக்கி இருக்கின்றோமா? திருச்சபையிலே சமாதானத்தை உண்டு பண்ணுகின்ற கர்த்தர் வர வேண்டும் என்று சொல்லி அவருடைய கரத்தை நாம் அர்ப்பணித்திருக்கின்றோமா? நம்முடைய காரியம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஒரு ஏக்கம், இந்த ஏக்கத்திற்கு காரணம் என்ன? வேறே ஆடுகள் உண்டு, அது என் சத்தத்துக்கு செவி கொடுக்க அது வாஞ்சியாயிருக்கின்றது. ஆனால் என் சத்தம் அங்கு போய் எட்டவில்லை. இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று சொல்லி போய் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு போய் சொல்லவில்லை. போகின்ற மக்கள் மத்தியிலே நாம் சொல்ல முடியவில்லை, சொல்லவில்லை. முடியவில்லை என்றது வேற, சொல்ல முற்படவில்லை. திருச்சபை என்பது கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து செல்கின்ற சபை. நாம் திருக்குடும்பமாய் இணைக்கப்பட்டிருக்கின்ற பொழுதால் நமக்குள்ளாக இருக்கின்ற காரியம் ஒரு ஏக்கம். ஆண்டவருடைய ஏக்கத்தை இந்த நாளிலாவது நிறைவேற்ற ஆண்டவரே உம்முடைய பலிபீடத்திலே என்னை அர்ப்பணிக்கின்றேன், என்னை அர்ப்பணிக்கின்றேனப்பா. உம்முடைய ரத்தத்தின் மூலமாய், உம்முடைய சரீரத்தின் மூலமாய் என்னை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அநேகருக்கு உம்மை வெளிப்படுத்த என்னை கிருபை தாரும் என்று சொல்லி இருக்க அழைக்கப்படுகின்றோம். ஏசாயா தீர்க்கதரிசனம் சொல்லுகின்ற போது 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை சொல்லுகின்றார், இஸ்ரவேலில் தள்ளுண்டவர்களை சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவர் அவனிடத்தில் சேர்க்கப்பட்டவர்களையும் எல்லாம் இன்னும் அவரிடத்தில் சேர்ப்பேன் என்கிறார். சேர்க்கப்பட்ட அனைவரையும் சேர்ப்பேன். ஆண்டவர் சேர்க்க நினைத்ததை ஒருவரும் இது பண்ண முடியாது, தடுக்க முடியாது. ஆண்டவர் ஆத்மாக்களை அழைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஆத்மாவை நாம் அறுவடை செய்ய அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அங்கு சொல்கிறார், தள்ளுண்டவர்களை சேர்க்க. நாம் தள்ளி தள்ளி விடுறோமே, இவர்கள் வேண்டாம் அவர்கள் வேண்டாம். ஆனால் ஆண்டவர், நாம் ஆராதிக்கின்ற ஆண்டவர், யாரை நாம் வெறுக்கின்றோமோ அவர்கள் மேல் ஆண்டவர் பிரியமாக இருக்கின்றார். அவருடைய கூக்குரலுக்கு அவர் செவி சாய்க்கின்றவராக இருக்கின்றார். அன்றைக்கு எகிப்திலே இஸ்ரவேல் மக்கள் இட்ட கூக்குரலை கர்த்தர் கேட்டு மோசேயின் மூலமாய் ஒரு விடுதலை கொடுத்தாரு. அப்படின்னா அதே ஆண்டவரைத்தான் இன்றைக்கு நீங்கள் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இன்னும் பார்க்கின்ற பொழுது யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்கின்றது, பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாய் இவைகளை பார்ப்பீர்கள், பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் செய்கின்ற காரியம் பெரியவைகளாயிருக்கும். நீங்கள் நான் பெரிய காரியங்களை வரக்கூடிய நாட்களிலே நாம் காண இருக்கின்றோம், காண வேண்டும். அதான் ஆண்டவருடைய வாஞ்சை. ஏன்னால் அதுதான் நம்முடைய மேய்ப்பர் விரும்புகின்ற காரியம். அப்படின்னா நீங்கள் நானும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியத்தை, பெரிய கிரியைகளை அவருக்கு காண்பிப்பேன். கிரியை இல்லாத விசுவாசம் சொல்லுங்களேன், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நாம் விசுவாசிக்கிற கர்த்தர் இப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொண்டோம். விசுவாசத்திலே நாம் செத்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சொல்ல முடியலையே. நமக்குள்ளாக ஜீவன் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் விட்டு சென்ற அந்த முன்மாதிரியான வாழ்க்கை அல்லவா நம்முடைய வாழ்க்கையாக இருந்திருக்கும். அங்கு பார்க்கின்றோம், பெரிதான கிரியைகளை அவர்களுக்கு காண்பிப்பார். இயேசு சுவாமி எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 9 மகிமையிலும் கனத்திலும் முடிசூட்டப்படுகிறதை காண்கிறேன் என்று சொல்லி அங்கு பார்க்கின்றோம். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்படுவதை காண்கிறேன் என்று சொல்லி எபிரேயரிலே பார்க்கின்றோம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதை அர்த்தம் வச்சிருக்காரு. ஆண்டவர் மட்டுமல்ல, இன்னைக்கு அவரை நம்பி வந்திருக்கிற நல்ல மேய்ப்பனாம் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் மகிமையிலும் கனத்திலும் முடிசூட்ட வல்லமையுள்ளவராயிருக்கின்றார். அவருடைய கரத்திலே இதனாலே அர்ப்பணிப்போம், அர்ப்பணிப்போம். அர்ப்பணிக்கின்ற பொழுது யோவான் நமக்கு தெரிந்த ஒன்று, யோவான் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 7 2 வசனங்களை பார்க்கின்ற பொழுது, தேவனுடைய வார்த்தையாக தேவனோடு இருந்த தேவனாக இருந்தவர் நமக்காக தம்மையே தேவ தூதரிலும் சற்று சிறியவராக்கும்படி ஒப்பு கொடுத்து கோர மரண பரியந்தம் ஏற்றுக்கொண்டார். இந்த அன்பை நாம் எப்படி வர்ணிக்க முடியும்? ஆண்டவரோடு கூட இருந்தவர், ஆனால் தேவதூதரிலும் சிறியவராக அவர் சொல்லப்பட்டாலும் கூட அங்கு வந்து பார்க்கின்ற பொழுது ஒப்பு கொடுத்து கோரமான மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த அன்பை எப்படி வர்ணிப்பது? அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நான் வாசித்த முதலாம் வேத பகுதியில் கூட ஆமோஸில் சொல்லப்படுகின்ற வார்த்தை, ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் கடைசி பாகத்திலே, பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம அதானே ஏங்கிட்டு இருக்கோம். ஐயோ எங்க சபை 153 ஆண்டுகள் இருந்த சபை, ஐயோ இப்படி அல்லவா இருந்தது, தேவனுக்கு மகிமையா இருந்தது, தேவனை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது, இன்றைக்கு அந்த மகிமை இல்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கின்ற உங்களையும் என்னையும் பார்க்கின்ற கர்த்தர் ஆமோஸ் தீர்க்கதரிசனமாய் கொடுக்கின்ற வார்த்தை, பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன்.
இன்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார், அவர்தான் செய்ய முடியும், எனவே அவர் நிச்சயமாக செய்வார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் நானும் ஒப்பு கொடுத்து, நமக்கு எல்லாம் நன்கு தெரிந்த ஒன்று, மத்தேயுவிலே 18ஆம் அதிகாரம். நான் ஆடுன்னு வந்தாச்சுன்னா அந்த ஆடு சொல்லாம போக முடியாது. ஒரு மனுஷனுக்கு எத்தனை ஆடு இருந்துச்சு? 100 ஆடு இருந்துச்சு. எத்தனை ஆடு காணாமல் போச்சு? ஒரு ஆடு. மீதி 99 ஆடு அவன் கூட தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க? வனாந்திரத்தில் விட்டுட்டு காணாமல் போன ஒரு ஆடை தேடி கண்டுபிடித்து வந்தார் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்கள் நானும் நம்முடைய திருச்சபையில் இருந்த ஆத்மா எத்தனை ஆத்மாக்களை இன்னைக்கு களவு கொடுத்திருக்கின்றோம், காணாமல் போயிருக்கின்றது. எத்தனை ஆத்மாக்களை நாம் அழைத்து கொண்டு இந்த நாளிலே வர நாம் சித்தமாக இருக்கின்றோம். நாம் அதை அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த 10 இருபது இந்த ஒரு ஆடை பிடித்த பிற்பாடு இந்த 13 சொல்றது, சந்தோஷப்படுவான். அதை தூக்கி தன்னுடைய தோளில் போட்டுக்கொண்டு காணாமல் போன ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கன்னு சொல்லி வந்து சந்தோஷப்படுவானே. அந்த சந்தோஷத்தை நீங்கள் நானும் வரக்கூடிய நாட்களை நிச்சயமாக அனுபவிக்க, நம்முடைய குடும்பம் அனுபவிக்க, நம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்க, நம்முடைய திருச்சபை அனுபவிக்க கர்த்தர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய விருப்பம் அல்ல, கிறிஸ்துவின் இந்த ஏக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஊழியர்களாக விசுவாசிகளாக இருக்க நம்மை ஒப்படைப்போம். இதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த வார்த்தைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே நாங்கள் பாடினோம், இயேசு நல்ல மேய்ப்பர், ஆட்டை போஷிப்பார், ஓநாய்கள் வந்தாலும் தொடவே ஒட்டார், சாவின் பள்ளத்தாக்கில் அஞ்சவே மாட்டோம், பாதாளத்தின் மேலும் ஜெயங்கொள்வோம் சொல்லி நாங்கள் பாடினோம். அப்பா, அந்த வார்த்தை இந்த நாட்களிலே ஜீவனுள்ள வார்த்தையாய் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்குள்ளாக வரக்கூடிய நாட்களிலே பிரதிபலிக்கின்ற வாழ்க்கையாய் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாங்கள் நிறைவேற்றுகின்றவர்களாக இருக்க எங்களுக்கு நீர் கிருபையுமாய் என் பிரேசம் ஜெபிக்கிறோம் ஜீவன நிலைமை ஆண்டவரே. ஆமென்.